எங்களுக்கு தெரிஞ்ச நினைவு வர வரலும் ஒரு தோட்டம்னா இந்த இடம் தான் சார் எங்களுக்கு தெரியும். மொத்தம் எங்களுடைய நிலம்னு பார்த்தீங்கன்னா 60 ஏக்கர் பக்கம் இருக்குங்க சார். நாங்கள் வந்து இன்றைக்கி காரில் போகிறோம், இன்றைக்கி நல்ல உடையை உடுத்துக்கிறோன்னா எங்கள் மூதாதையரெல்லாம் அந்த காட்டில் கஷ்டப்பட்டு கொடுத்ததாங்க சார் நாங்களாம் இருக்கிறோம். இன்றைக்கி அரிசியாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கு வரலும் நாங்கள் பயன்படுத்துறது எங்களுடைய தோட்டத்தில் நாங்கள் விவசாயம் செஞ்சு அதில் வரக்கூடியதை பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் எங்களுடைய வாழ்க்கையில் இன்று வரையிலும் ஒன்றி போனதான் விவசாயம். பவானி சாகர் தாங்க சார் அடித்தளம். ஒரு காலத்தில் சார் இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா வறட்சியான பகுதி. இன்றைக்குமே இப்போ 2 அடி தோண்டி பாருங்க பாறை தான் இருக்கும். இது இந்த இடத்துலையுமே.
இந்த நிலத்துல.
இதை பார்த்தீங்கன்னா வச்சுங்க சார், உங்களுக்கு உடம்புக்கு பயங்கரமான ஒரு அயன் சத்து உள்ளதுங்க சார். இது குறிப்பாக இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னாங்க சார், இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்கிறாங்க சார். இது நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா சார் அதிக கேன்சர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் erode, பெருந்துறை, சிப்காட் பகுதி தான் சார் உங்களுக்கு.
ம்.
இதற்கு காரணம் வந்து நிலத்தடி நீர் மாசுபட்டுருச்சு. பாக்கு வந்து ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா சார் சுமார் 4.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் ஈட்டி தரதா. குறிப்பாக கொங்கு பகுதியிலைங்க சார் இது பெரிய பிஸ்னஸாக மாறிடுச்சுங்க சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சுங்க சார் ரெண்டே ரெண்டு விவசாயி தான் சார். விவசாயத்தை வருமானத்தை நம்பி 2 தலைவர் இருக்காங்கன்னா, ஒன்று g.k.vasan, ரெண்டாவது edappadi palanisamy சார்.
ம்.
இன்றைக்கும் g.k.vasan அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய இண்டஸ்ட்ரிலாம் கிடையாதுங்க.
உங்க தலைவருங்கனால சொல்றீங்களா?
இந்த அப்படி கிடையாது சார், நீங்கள் போய் பார்த்துக்கலாம்.
திருச்சியில் Pasumai Vikatan நடத்தும் அக்ரி எக்ஸ்போ 2025 மார்ச் 7 முதல் 9 வரை திருச்சி கலையரங்கத்தில் நடைபெறுகிறது.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். சினிமா, அரசியல்னு எந்த துறையில பிரபலங்களா இருந்தாலும் இன்னொரு பக்கம் விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து இப்போ ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. அதே போல வந்து பாரம்பரிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க எந்த அளவுக்கு பிரபலங்களா இருந்தாலும், எந்த துறையில இருந்தாலும் அவங்க தொடர்ச்சியா தங்களுடைய விவசாயத்தை மேற்கொள்றது அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ நம்ம மீட் பண்ண போறவர் அப்படியான ஒருத்தர் தான். தமிழ் மாநில காங்கிரஸோட மாநில பொதுச் செயலாளர் திரு yuvaraja அவருடைய ஃபார்முக்கு தான் இன்னைக்கு நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். Erode டில் இருக்கக்கூடிய அவருடைய ஃபார்மில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அவர் எப்படிலாம் விவசாயம் மேற்கொள்றாரு, இப்படி பல்வேறு விஷயங்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களாங்க சார்?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
இப்போ நீங்கள் இந்த 25 வருஷமாக அரசியலில் இருக்கீங்க. நிறைய அரசியல் இன்டர்வியூலாம் கொடுத்துருப்பீங்க. ஆனால் முதல் முறையாக இப்போ விவசாயத்தை பற்றி பேசுகிறீங்க இல்லையா?
இல்லை, முதல் முறை விவசாயத்தை பற்றியும் முதல் முதல் எங்களுடைய தோட்டத்துலேருந்து கூட முதல் இன்டர்வியூ சார்.
நீங்கள் என்னென்ன விவசாயம்லாம் செய்கிறீங்க? உங்கள் விவசாய பின்னணி என்ன சார்? அதை பற்றி.
இல்லை சார், எங்களுடைய குடும்பத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் எல்லாமே. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மூதாதையர் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பல நூறு வருடங்களாக விவசாயம் நம்பி தான் இருக்கோம் சார். குறிப்பாக நீங்கள் வந்து பொதுவாக தமிழ்நாட்டு தெரிஞ்சது என்னென்னா தஞ்சை மண்டலம் தான் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பேர் போன பகுதிங்கிறாங்க சார். அது மாதிரி இல்லை, இந்த கொங்கு மண்டலம் பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கு பேர் போன பகுதி தான். குறிப்பாக எங்களுடைய இந்த பகுதி மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலங்காலமாகவே விவசாயத்தை மட்டுமே நம்பி தான் சார் நாங்கள்லாம் வந்துட்டு இருந்தோம். குறிப்பாக என்னுடைய தாத்தாவாக இருக்கட்டும், தாத்தா மூதாதையராக இருக்கட்டும், இன்றைக்கு வரையிலும் என்னை உட்பட இந்த மண்ணிலிருந்து விளையக்கூடிய பொருளை வச்சு தான் சார் முக்கால்வாசி நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் வாழக்கூடிய பல்வேறு உணவுகளை பார்த்தீங்கன்னா அது அரிசியாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கு வரையிலும் நாங்கள் பயன்படுத்துறது எங்களுடைய தோட்டத்தில் நாங்கள் விவசாயம் செஞ்சு அதில் வரக்கூடியதை பயன்படுத்துகிறோம் சார். அதனால் எங்களுடைய வாழ்க்கையில் இன்று வரையிலும் ஒன்றி போனதான் விவசாயம், எங்களை பிரிக்க முடியாது.
உங்களோட உங்களோட பேக் போனால் விவசாயம் இருந்துகிட்டே இருக்குது.
நிச்சயமா அதில் மாற்று கருத்தே இல்லை சார். விவசாயம் உண்மையாக நான் இப்போ காலையிலேருந்து பல்வேறு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரோம் சார். நம்ம தோட்டத்தில் மண்ணில் காலை வச்சாவே இதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எந்த பெரிய மேடையில் கூட கிடைக்கிறது இல்லை சார்.
நீங்கள் நிறைய காலேஜ் வச்சுருக்கீங்க, தொடர்ந்து 24 ஹவர்ஸ் பாலிடிக்ஸில் இருக்கீங்க, வேறு வேறு பிஸ்னஸ்லாம் கூட பண்ணுவீங்க. அதை தாண்டி இந்த விவசாயம் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதுக்கான காரணம் என்ன
இல்லை சார், எங்கள் தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சார் erode இப்போ எங்கள் பகுதி பார்த்தீங்கன்னா சார் நிறைய டவுன்ஷிப் ஆயிடுச்சு. சுற்றி நீங்களே பார்த்துருப்பீங்க வர வழியில் எல்லாமே சார். இருந்தாலுமே நாங்கள் வந்து சார் பிளாட்லாம் போட கிடையாது, வெறும் காலி நிலமாக விட கிடையாது சார். தொடர்ச்சியாகவே விவசாயத்தை பண்ணணுங்கிறத வந்து எங்கள் தாத்தாவும் சொல்லி கொடுத்தாரு. இன்றைக்கி எங்கள் அப்பாவாக இருக்கட்டும், எங்கள் பெரியப்பாவாக இருக்கட்டும், எல்லாருமே எந்த காலத்து விவசாயம் விட வேண்டாங்கிறாங்க சார். நாங்களுமே அதை கேட்டு கேட்டு இந்த விவசாயத்தை ஒன்றி போயிட்டோம். இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சார் பூச்சிக்கொல்லி எல்லாம் மருந்து பல்வேறு பிரச்சனை வந்துச்சு சார். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இப்போ எங்கள் தலைவர் நானாக இருக்கட்டும், என் அண்ணனாக இருக்கட்டும், பூச்சிக்கொல்லி இல்லாத ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆர்கானிக் லெவலில் பார்த்தீங்கன்னா சார் நாங்கள் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் போகும்போது பார்ப்பீங்க எல்லாமே.
பண்ணிகிட்ருக்கீங்க? ஓகே சார், இப்போ இந்த நிலம் எவ்வளோ ஏக்கர் சார்? இதில் என்னென்ன விவசாயம்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
இல்லை சார், மொத்தம் எங்களுடைய நிலம்னு பார்த்தீங்கன்னா 60 ஏக்கர் பக்கம் இருக்குங்க சார்.
ஓகே, ஃபார்மிங் லேண்டு
எல்லாமே ஃபார்மிங் லேண்ட் மட்டுமே. இதில் இந்த பகுதி நம்ம நின்று பேசுகிற பகுதியில் பார்த்தீங்கன்னா சார் ஒரு 40 ஏக்கர் இதில் இருக்குங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஒரு 10 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நாங்கள் நெல் போட்டிருக்கோம் சார். இப்போ தான் அறுவடை பண்ணி முடித்தோம் சார்.
முடிச்சிட்டிங்க.
அறுவடை முடிஞ்சு இப்போ சீசன் முடிஞ்சு சார். அதில் அறுத்தாச்சு, இப்போ தான் அறுத்து முடித்தோம் சார்.
என்னென்ன நெல்லாம் போட்டிருந்தீங்க சார்?
இல்லை சார், எங்களை பற்றி பார்த்தீங்கன்னா சார் நாங்கள் வந்து பொன்னி போடுறோங்க சார், பவானி போடுறோங்க சார். ஏன்னா வந்து அது ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு இந்த பகுதியில் கொடுக்கும் சார் உங்களுக்கு. அதை தாண்டி மீதி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சார் கொஞ்சம் பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கர் பக்கம் தென்னை மரங்கள் இருக்குங்க சார். மீதி இருக்கிறத பார்த்தீங்கன்னா எள்ளு போட்டிருக்கிறோம் இப்போ. ஏன்னா பார்த்தீங்கன்னா சார் மொத்தம் 2 டர்னு சார். இங்கே எல்பிபி வாய்க்கால் 2 டர்னுங்க சார்.
ம்
ஒரு டர்னு பார்த்தீங்கன்னா நெல் போடுவோம். இன்னொரு டர்ன் பார்த்தீங்கன்னா சார் நாங்கள் வந்து ஒரு டர்னுங்கிறது 120 நாட்கள் சார்.
ம்
4 மாதம் தண்ணி கொடுப்பாங்க சார் பவானி சார் டேம்லேருந்து, அதில் நெல் போட்டுருவாங்க சார். மீதி இன்னொரு டர்னில் பார்த்தீங்கன்னா எள்ளு போடுவாங்க சார் நாங்கள்.
கீழ்பவானிலேருந்து வருது உங்களுக்கு?
ஆமாம், எங்களுக்கு பவானி சார் தாங்க சார் அடித்தளம். ஒரு காலத்தில் சார் இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா வறட்சியான பகுதி. இன்றைக்குமே இப்போ 2 அடி தோண்டி பாருங்க பாறை தான் இருக்கும்.
ம் இந்த நிலத்துல.
இது இந்த இடத்துலையுமே இதெல்லாம் வந்து விவசாயமே பண்ண முடியாத இடம் சார். அதை வந்து இந்த தண்ணி எப்போ 1954 வந்து எல்பிபி வாய்க்கால் வெட்டப்பட்டு தண்ணி வந்த பிறகு தான் பசுமையாக மாறிச்சு சார் உங்களுக்கு.
மீதி இருக்கிற பார்த்தீங்கன்னா சார் நாங்கள் கொய்யா போட்டிருக்கோம், மாமரம் வச்சுருக்கிறோம் சார், மாதுளம்பழம் வச்சுருக்கிறோம் சார்.
ஓ! இத வந்து எப்படி பிரிச்சிருக்கீங்க? மொத நெல்லுக்கு இவ்வளோ ஏக்கரு, எள்ளுக்கு இவ்வளோ ஏக்கர்ன்னு தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு பண்றீங்களா? இல்ல ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார் இப்போ நெல் போடுறதுல பார்த்தீங்கன்னா சார் நாங்கள் வேறு எதுவும் பயிர் பண்ணுறது கிடையாது. குறிப்பாக இந்த ஒரு காலத்து வேறு தோட்டத்தில் பண்ணுறோம் சார். வேறு பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்கிறோம், கரும்பு வச்சுருக்கிறோம் சார், நம்ம பாக்கு மரம்லாம் கூட இருக்குங்க சார்.
ம்.
ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் நெல் மட்டும் தான் பயன்படுத்துகிறோம் சார். மீதி நாங்கள் சும்மா தான் வச்சிடறோம், பயன்படுத்துறது கிடையாது. அதே மாதிரி தென்னை இருக்கிறது வேறு உள்ள வேறு சோளங்கெல்லாம் போட்டு வச்சுட்டு இருப்போம். இப்போ உழவு ஓட்டு காலம் உழவு ஓட்டுறோங்க சார்.
என்டர் கிராப் உள்ள போட்டுருவீங்க சோளம்?
ஆமாம் ஆமாம், சோளம் உள்ளே போட்டுருவோங்க, தென்னை மரத்துக்குள்ளேயே போட்டுருவோங்க சார் நாங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார் அது மாமரம் இருக்கிற இடத்துல வேறு எதுவும் பயிர் பண்ணுறது கிடையாதுங்க.
ம்.
அது அப்படியே விட்டுறதாங்க சார். அப்பப்போ நாங்கள் வந்து என்ன பிரச்சனை சார், புல்லு முளைச்சிடும் உடனடியாக போதும் சார்.
ம்.
நான் களைக்கொல்லியில் அடிக்கிறது எதுவுமே அடிக்கிறது கிடையாது சார். கொஞ்சம் இயற்கையாக வச்சிருக்கிறோம், மண்ணு கெட்டு போகக்கூடாதுங்கிற காட்டி சார்.
ஆரம்பத்தில பண்ணியிருப்பீங்க ரசாயனம்.
இல்லை சார், 1970க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போகிற இயற்கையாக தான் எல்லா விவசாயமும் இருந்துச்சு.
ம்.
70க்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி எல்லாம் அடிக்கிறதுக்கு வந்து மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு எல்லாம் ஹைபிரிடுக்கு போயிங்க சார். எல்லாம் உற்பத்தி பெருக்கிறதுக்காக போயிட்டோங்க சார். இப்போ ஒரு 5-6 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நாங்களுமே படிப்படியாக நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு போகிறோங்க சார்.
ம்.
இன்னும் கொஞ்ச நாட்களில் பார்த்தீங்கன்னா முழுமையாக இயற்கை விவசாயத்துக்கு போனது என்னுடைய ஆசைங்க சார். அது இந்த ஒரு ஏக்கர் விவசாயம் பண்ணிங்கன்னா ஒரு 4 பொதி 5 பொதி குவிண்டல் கணக்கு சார், 2 குவிண்டல் 3 குவிண்டல் தாங்க சார் வரும். ஹைபிரிட் வந்ததுக்கப்புறம் அது 8 9 ஆச்சுங்க சார். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னாங்க சார், நாங்கள் ஆர்கானிக் போகும்போது திருப்பி பழைய நிலைமைக்கே போயிட்டோம்.
ம்.
2 குவிண்டல் 3 குவிண்டல் ஏக்கருக்கு வருதுங்க சார். இருந்தாலும் நாங்கள் வந்து லாப நோக்கத்தை தாண்டிங்க சார், அதை நாங்கள் பெருசாக பார்க்காம நாங்கள் பார்க்குறது என்னென்னா இங்கிருந்து போகக்கூடிய பொருள் நல்ல தரமான பொருளாக போகணும். நாங்கள் எங்கள் பயன்பாட்டுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். மீதி போக நாங்கள் வந்து நாங்கள் சேலும் பண்ணிடுறோம் சார். நாங்கள்
ஈல்டுன்னு பார்த்தோம்னா, அந்த நெல்லுல எவ்வளோ சார் கிடைக்கும் உங்களுக்கு?
சார் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சார் ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 9 பொதி வந்திருக்குதுங்க சார். எல்லாமே குவிண்டால் பார்த்தீங்கன்னா 5 குவிண்டால் 6 குவிண்டால் ஏக்கருக்கு வருங்க சார் இந்த வருஷம். ஆனால் என்னன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
ஒரு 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 பொதி பார்த்தீங்கன்னா 7700 ரூபாய்க்கு போயிடுச்சு சார். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 5400 ரூபாய் வந்துருச்சுங்க.
ம்.
அது மாறி மாறி இருக்குங்க சார் எல்லாமே. எங்களை பொறுத்தவரையிலும் பரவாயில்ல சார். இந்த வருஷம் மழை இருக்குது, தண்ணி டேமில் தண்ணி நிறைஞ்சிருக்குங்க சார். விவசாயம் நல்லா இருக்குது சார். குறைஞ்ச 5-6 வருஷமா நல்லா இருக்குங்க
விவசாயத்த யார் நீங்க மேனேஜ் பண்ணீங்களா? இல்ல அப்பா பார்த்துக்குவாங்களா?
சார். அப்பா பெரியப்பாலாம் பார்த்துட்டு இருக்காங்க சார். நானும் அண்ணனும் அப்பப்போ வந்து நிச்சயமாக வந்து எங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் இங்கே வந்துட்டு போவோம் சார்.
ம். இங்க வந்துருவீங்க.
குறிப்பாக வார இறுதி நாட்கள்லாம் வந்துட்டு போவோங்க சார். இங்கே தோட்டத்துக்கு வந்துட்டு போவோம் சார்.
ம். இங்க வந்துருவீங்க.
நேரம் கிடைக்கிறப்போ இங்கே தான் இருப்போம்
ம். இது இந்த தென்னையோட மகசூல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு?
சார். தென்னை மகசூல் பொறுத்தவரையிலும் சார் நல்லா இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும் சார். எல்லாம் காய் 30 ரூபாய்க்கு மேலே போயிருச்சுங்க சார். நல்லா இருக்குது எல்லாமே. என்னென்னா இது இப்போ நிறைய அந்த இது பூச்சிகள் நிறைய வந்துருதுங்க சார். இதில் போய் அதுதான் வண்டுகள் பிரச்சனை நிறைய இருக்குங்க சார்.
ம். வண்டு.
அந்த வெள்ளை நோய் நிறைய உள்ள வருதுங்க சார். அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு குழந்தைய வளர்த்துற மாதிரி தான் தென்னை மரத்தை வளர்த்துறதுங்க சார். இன்னொன்று பிரச்சனைனா சார் தண்ணி நிறைய தேவைப்படும். இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா சார் நாங்கள் வந்து வானம் பார்த்த பூமி ஒரு காலத்தில் எல்லாமே.
ம். ம்.
இப்போ தான் அந்த டேம்ல வந்ததுக்கு அப்புறம் தாங்க சார் தண்ணி வருது.
இப்ப தண்ணி இருக்கு, பிரச்சனை இல்ல.
இப்போ பிரச்சனையே இல்லை சார். 2018 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வறட்சி வந்துச்சுங்க சார்.
ம்.
அப்போ கொஞ்சம் சிரமப்பட்டோம். தென்னை மரத்தெல்லாம் காப்பாற்றுறதுக்கே தண்ணி வாங்கி ஊற்றாங்க சார் தென்னை மரத்தை காப்பாற்றணும். இன்றைக்கி பிரச்சனை நல்லா இருக்குது சார், எல்லாமே செழிப்பாக இருக்குது சார்.
எவ்வளோ மரங்கள் இருக்கும் சார் இங்க?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 மரம் இருக்குங்க சார். இங்கே இதில் மட்டுமே இருக்குங்க சார். இந்த தோட்டத்தில் மட்டும் அவ்வளோ இருக்குது.
இப்ப தென்னை தாண்டி பல மரங்கள்லாம் வச்சிருக்கீங்க. என்னென்ன மரங்கள்லாம் இருக்கு? பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
சார் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 ஏக்கர் சார் தனியாக.
ஓ!
இதில் பார்த்தீங்கன்னா நம்மள வந்து fruits சார் எல்லாமே மாதுளை, கொய்யா, மாம்பழம், அதுக்கான போய் தனியாக வச்சிட்டோம் சார்.
அதுக்கான பகுதியா ஒதுக்கிட்டீங்க.
இதெல்லாம் எதுவுமே மருந்தடிக்கிறது கிடையாது.
ம்.
இது ஒரு 4 ஏக்கர் பண்ணிட்டு இருக்கோம் சார். இங்கே ஒரு பழ வகைகள் மட்டும் குச்சிக்கிழங்கு வச்சுருக்கோம் சார்.
பழ வகைகள் மட்டும்.
இங்கே இப்போ மாலாம் பார்த்தீங்கன்னா சார் இதெல்லாம் ஆந்திராலேருந்து கொண்டு வந்தோம் சார். இதெல்லாம் இல்லை இப்போ தான் சீசன், இப்போ தான் சார் எல்லாம் பூ விட்டுருக்குதுங்க.
ஓ! எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க இதெல்லாம் வச்சு?
இது வச்சு ஒரு 3 வருஷம் ஆச்சுங்க சார். இதெல்லாம் இப்போ தான் பூ விட்டுருக்குங்க சார்.
ஆ.
இன்றைக்கி சீசன் ஆரம்பிச்சிடும். இந்த வெயிலால் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பழங்கள் நிறையா இருக்கும் சார். இதில்
மா, பலா வேற என்னென்னலாம் வச்சிருக்கீங்க?
நகைப்பழம் இருக்குங்க சார். இங்கே மாதுளை வச்சுருக்கிறோங்க சார். இப்போ குச்சிக்கிழங்கு பாருங்க சார். எல்லாம் குச்சிக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மெயினாக வெளியே கொடுக்குறது இல்லை சார்.
ம்.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பர்பஸ்க்காக வச்சுக்கிறோம் சார். இதெல்லாம் இது வந்து வீட்டு பர்பஸ் தாங்க சார். இதெல்லாம் குச்சி பாருங்க சார், குச்சிக்கிழங்கு பாருங்க சார்.
ஓ!
இதெல்லாம் இது பார்த்தீங்கன்னா சப்போட்டாங்க சார். இது சப்போட்டா இது நல்லாயிருக்கும் சார். இப்போல்லாம் சீசன் இல்லைங்க சார் உங்களுக்கு. எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சார். இதெல்லாம்
ஏன் பழமரங்களுக்கு வந்தீங்க சார்? மரம்?
இல்லை சார், இன்றைக்கு தேவைகள் தான்.
ம்.
இன்றைக்கு பழங்கள் பார்த்தீங்கன்னா சார் இப்போ போய் கடையில் வாங்கினா நிறையா இப்போ ஒரு ஆப்பிள்லேருந்து எடுத்துக்கங்க சார், மாதுளையே எடுத்துக்கங்க, சப்போட்டா எடுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பெஸ்டிசைட் ஓவராக போட்டு தான் சார் வருது. ஈல்டுக்காக ஹைப்ரிட்னு சொல்லி கொடுக்குறாங்க சார். அதுலேருந்து பார்க்கும்போது நாங்கள் என்ன பண்ணோம் சார், எங்கள் தேவைகளுக்கு முதல் இதுலேருந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ண பல இருக்க நாங்கள் வந்து விவசாயத்தை ஆரம்பித்தோம் சார்.
ம்.
அந்த ஃப்ரூட் ஃபார்மிங்கில் கொண்டு வந்தோம் சார். அப்புறம் நாங்கள் ரிசார்ட்லாம் இருக்குது சார், ஹோட்டல்ஸ்லாம் இருக்குதுங்க.
ம்.
அங்கே வரக்கூடிய கெஸ்ட்டு அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சார் ஆர்கானிக் தாங்க சார் கொடுக்குறோம். அப்புறம் இந்த மரத்தை பாருங்க சார், இது வந்து ராமர் சீத்தாங்க சார். இது சீத்தாப்பழத்தோட இன்னொரு வெரைட்டிங்க சார். இது பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலம் என்ன ஆச்சுனாங்க, இப்போ இந்த கேன்சர் நோய் பாதிக்கப்பட்டிருக்காங்களே சார், நோயாளிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு மருந்தாக தேவைப்படுதுங்க.
ம்.
நிறைய வந்து வாங்குறாங்க சார். இங்கே மட்டும் நாங்கள் விற்கலைங்க சார். இது முழு சீத்தான்னு ஒன்று வச்சுருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்ம்லேயும் வச்சுருக்கிறோங்க சார்.
ம்.
அதை அது யார் கேட்டாலும் கொடுக்குறோம் நாங்கள். அது வந்து பொடி மாதிரி பண்ணிட்டுங்க, அதை நீங்கள் குடிச்சிங்கன்னா அதில் வந்து அது குணமாகும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதில் குணமும் ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர்த்துக்கு இங்கிலீஷ் மருந்தை தாண்டி இது வந்து குணமாகிற சக்தி வந்துங்க சார் நம்ம ராமர் சீதாக்கு இருக்குதுங்க.
ம்.
அதை நாங்கள் பயிர் பண்ணியிருக்கிறோம் சார். அதே போல் பார்த்தீங்கன்னா நெகைப்பழங்க உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஹைவேலாம் நிறைய போகும்போதெல்லாம் நெகைப்பழத்தை போட்டு கூடையில் போட்டு வித்துட்டு இருப்பாங்க சார் டோல்கேட் பக்கத்துலலாம். இதை பார்த்தீங்கன்னா வச்சுங்க சார், உங்களுக்கு உடம்புக்கு பயங்கரமான ஒரு அயன் சத்து உள்ளதுங்க சார். இது குறிப்பாக இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னாங்க சார், இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்கிறாங்க சார். இது இப்போ சீசனில் சீசனை பார்த்தீங்கன்னா மரம் பூராவும் பழமாக தான் சார் இருக்கும். இது பெரிய நெல்லி இருக்குது சார் இங்கே.
ம்.
இது பெரிய நெல்லிங்க சார். இது நாங்களே காலையில் வந்து சார் வெறும் வயிற்றுல தான் சார் அடித்து குடிச்சிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ரொம்ப நல்லதுங்கிறாங்க சார் உடம்புக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க சார். இதெல்லாம் இதே நீங்கள் வந்து மருந்து அடிச்சிருந்தாங்க சார், பல பல பலன்னு இருந்திருக்கும்.
ஆ.
இது இயற்கையாக இருக்குங்காட்டி இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எப்பவுமே எதுவுமே ஷைனிங்காக இருந்தாவே அது வந்து சார் மருந்தடிக்கப்பட்டது தான். அது எந்த fruits ஆக இருந்தாலும் சரி சார், பழங்களாக இருந்தாலும் இயற்கையாக இருக்கும்போது கொஞ்சம் அதோடைய அந்த தன்மை இருக்கும் சார், அந்த ரஃப்னஸ் இருக்கும்.
பாருங்க சார், இந்த வாய்க்கால் ஒட்டியே பார்த்தீங்கன்னா வாழையெல்லாம் வச்சுருக்கிறோம் சார். நம்ம வந்து இது பொதுவாக எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா வாழையெல்லாம் எங்கெங்கெல்லாம் தண்ணி நீரோட்டம் இருக்குதோ அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழை மரத்தை நாங்கள் வச்சுருக்கிறோம் சார்.
அங்கே வச்சிருவீங்க.
எல்லாமே இது நிறைய வாழைகள் இருக்குது சார். செவ்வாழை இருக்குது, தேன் வாழை, இது போன்ற பல வாழைகள் வந்து இங்கே வச்சுட்டு இருக்கிறோம் சார் எல்லாமே. இன்னும் அந்த ஒன்றிய தண்ணி பகுதியில் வச்சுருக்கிறோங்க.
ம்.
வேறு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 2 ஏக்கருக்கு வாழை மரமே தனியாக வச்சிருக்கோம்.
வாழை தனியாக வச்சுருக்கீங்க.
தனியாக வச்சிருக்கிறோம் வாழை மரமேங்க.
இது வந்து இது வாய்க்கால்லேருந்து வர்ற தண்ணியா இல்லை இது?
இல்லைங்க சார், இது பார்த்தீங்கன்னா சார் வந்து டர்னுக்கு தான் தண்ணி வரும் வருஷத்துக்கு.
ம். இந்த வாய்க்கால்.
ஆமாம், அது வந்து 2 டன் ஏற்கனவே சொன்னது போகிறது தாங்க சார்.
ம்.
நெல்லுக்கு ஒன்று எள்ளுக்கு ஒன்று ஒரு 120 நாள் வரும் சார். மீண்டும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கடைசியில் ஒரு 120 நாள் தண்ணி வரும் சார்.
ம்.
தண்ணி இல்லாத சமயங்களில் பார்த்தீங்கன்னா சார் கிணறு 2 கிணறு இருக்குது சார் அந்த தோட்டத்துக்கு.
ஓ, இந்த பக்கம் இருக்கு.
ஆமாம், அப்போ கிணத்துல போடவும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் பைப் லைன் கொடுத்துருக்கோம் சார் நம்ம.
ம்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க சார், அந்த தென்னை கீழே எள்ளெல்லாம் போடுறோன்னு வச்சுங்க சார் எல்லாம் உங்களுக்கு.
ம். ஆ. ஆ.
அது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தண்ணி வருங்க சார் எல்லாம் உங்களுக்கு. இதுலேருந்து தண்ணி வருங்க சார் உங்களுக்கு.
ஓ, ஃபுல்லாக இங்கேருந்து பாய்ச்சிருவீங்க.
இங்கிருந்து பார்த்து அதே மாதிரி எல்லா வயலுக்கும் கொடுத்துருக்கோம் சார் நம்ம. இங்கே இப்போ fruits உக்கு தனியாக பார்த்தீங்கன்னா சார் அங்கே லைன் கொடுத்துருக்கோங்க சார்.
கிணத்துல எத்தனை அடியில் தண்ணி இருக்கும் உங்களுக்கு இங்கே?
சார் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடியில் இருக்குதுங்க கிணறு.
ஆ.
ஆனால் போர்லாம் பார்த்தீங்கன்னா 1100 அடியும் போட்டால் தண்ணி வரும் சார் இங்கே.
ஓ.
ஆமாம், அது கம்மியாக தண்ணி போரே கிடையாது சார் எங்கள் ஏரியாவில்.
ம்.
ஆனால் இது சுற்றி இது கீழெல்லாம் போயிட்டீங்கன்னா சார் எல்லாம் சாயக்கழிவுகள்னால சார் எல்லாம் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்குது, விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்குது.
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா சார் அதிக கேன்சர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே erode, பெருந்துறை, சிப்காட் பகுதி தான் சார் உங்களுக்கு.
ம்.
இப்போ அரசாங்கத்துக்கு நாங்கள் ரொம்ப நாள் கோரிக்கை என்ன வைக்கிறதுனா சார், இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீரை காப்பாற்றி கொடுங்க, இந்த சாயக்கழிவுகளை வந்து நீரோடையில கலக்க விடாதீங்க.
ம்.
இதுக்காக நான் பல ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டேன் சார். இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அந்தந்த ஃபேக்டரி நீக்கி விட்டுறாங்க சார்.
ம்.
அதனால பாதிக்கப்படுது
எந்த அளவுக்கு அதனால விவசாயம் அஃபெக்ட் ஆகுது உங்களுக்கு?
சார். நீங்க வந்து இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா சார் கொஞ்சம் பாதிக்கப்படாமல் இருக்குது. இதுல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னாங்க சார், நீங்க அங்க இருக்க நெல்லு கூட விளைவிக்க முடியாது சார், குடிக்கவே முடியாது.
ம்.
நீங்க தண்ணி எடுத்து தண்ணி கலரே வேற மாதிரி இருக்கும் சார் உங்களுக்கு.
ம். ம். அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு.
அந்த அளவுக்கு பிரச்சனை. இதே இதெல்லாம் உங்களுக்கு வந்து டேம் தண்ணி சார். இது டேம் எங்கிருந்து வருதுன்னா நீங்க நீலகிரியில மழை பெஞ்சா அப்பர் பவானியில மழை வர்ற தண்ணி சார், லோயர் பவானிங்க சார்.
ம். ம்.
அங்கதான் பாத்தீங்கன்னா பவானி சாகர்னு சொல்றோம். அங்கிருந்து பெரிய வாய்க்கால் மூலியமா கிளை வாய்க்கால் மூலியமா வருது சார். இந்த தண்ணி உற்பத்தி ஆகிற இடம் பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரி தான் சார். இது தண்ணி இது நீங்க எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்க சார், கிறிஸ்டல் கிளியரா இருக்குங்க சார் உங்களுக்கு.
பாருங்க, கிறிஸ்டல் கிளியரா இருக்கே.
தண்ணியில பாருங்க சார், எல்லாம் உங்களுக்கு தண்ணி எடுத்து பார்த்தாவே ஒரு எந்த இது இருக்காதுங்க, எல்லாமே இங்க சுத்தமா இருக்கும் சார் எல்லாமே.
ம்.
நீங்களும் குடிச்சு பார்க்கலாம் சார், நல்லா இருக்கும் இதெல்லாம்.
கிணத்து தண்ணி மாதிரி அப்படியே இனிக்குதே.
நல்லா இருக்கும் சார். சார் இது அங்கே ஒரு இது பார்த்தோம்ல சார், பழ வகைகள் ஒரு இது சார்.
ஆமாம், இது ஒரு பார்ட்டிஷன்.
அதே மாதிரி இது ஒரு இன்னொரு பகுதிங்க சார் உங்களுக்கு.
ஓகே.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சார் மா உள்ளே வந்துருந்தீங்க சார், மா இருக்குது, மெயினாக கொய்யா இருக்குது சார்.
இங்கேயும் மா வச்சுருக்கீங்க.
இங்கே அடுத்த 2 மாதம் கழிச்சு வந்துருந்தீங்கன்னா நீங்கள் மா கொய்யா எல்லாத்தையும் சாப்பிட வச்சிருப்போம் சார் உங்களுக்கு.
ஆ.
இது நல்லா தான் இருக்கும். சில மருந்து அடிக்காத மாட்டிங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த பூச்சிகளாக இருக்கிற மாதிரி இருக்கும் சார். அதுதான் நல்லது, மக்கள் தெரிஞ்சுக்கணும் சார். எதெல்லாம் ஷைனிங் வாங்காதீங்க, எதெல்லாம் இயற்கையாக இருக்க மருந்தடிக்கலன்னா அது கொஞ்சம் ஃபினிஷிங் சுமாராக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சார் உங்களுக்கு.
இப்படி தான் இருக்கும்.
இங்கே இது ஒரு 10 ஏக்கர் ஒரு சைடுங்க சார். இது பூராவுமே இது பூரா நெல் போட்டிருந்தோங்க சார்.
ஆ.
போட்டு 4 மாதம் முடிஞ்சங்காட்டி நல்லா அறுத்தாச்சுங்க சார். இப்போ 10 நாள் அறுத்தோம். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னாங்க சார், அடுத்து நாற்று விட்டு வச்சுருக்கிறோம். அந்த பகுதி போனால் தெரியுங்க சார். ஸோ அடுத்த பேட்சுக்கு ரெடி ஆகுதுங்க சார்.
அடுத்த பேட்ச்.
அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சார் நெல் முடிஞ்சு அடுத்து எள்ளு சார்.
ஓகே.
இங்கே பாருங்க சார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தான் நாற்று விட்டுருக்குறோம் சார். இதுக்கப்புறம் நடவு போயிடுவோங்க சார். இது சார் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஏக்கர் சார் இங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இதில் 5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் கரும்பு, 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா வாழைங்க. பார்த்தீங்கன்னா வாழையிலேயே கதலி போட்டிருக்கிறோம், நேந்திரம் போட்டிருக்கோம், 2 வெரைட்டி ஆஃப் வாழை போட்டிருக்கோம் சார். இது நடவு பண்ணியிருக்கோம் சார்.
இப்போ தான் நடவு செஞ்சுருக்கீங்க.
இது இன்னும் ஒரு 9 மாதம் கழிச்சு வந்தீங்கன்னா நீங்கள் பழத்தெல்லாம் பார்க்கலாம் சார்.
பார்க்கலாம்.
இங்கே நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம், ஈல்டு வர ஆரம்பிச்சிடும்.
9 ஈல்டு வர ஆரம்பிச்சிடும்.
இது பார்த்தீங்கன்னா சார் கரும்புங்க சார். இது ஒரு 3 ஏக்கர் போட்டிருக்கிறோம்.
ஓ!
ஆல்மோஸ்ட் 10 மாதம் ஆச்சுங்க சார். இது இன்னும் 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா சக்கரை சச்சு வசதி இருக்கு இல்லைங்க சார்.
உங்கள் கரும்பு இல்லை, இது சக்கரை ஆலைக்கு போகிறது. ம்.
இந்த பகுதி பொறுத்த பெரும்பாலுமே சச்சு வசதி தாங்க சார் போயிட்டு இருக்குது.
ம்.
கரும்பாலையெல்லாம் இங்கே பெருசாக ஒன்றும் இல்லைங்க சார் ஒன்றும். இது பார்த்தீங்கன்னா 2 மாதம் எடுத்து சார் 8 வெட்டு விட்டாச்சு.
ஆ.
அடுத்து 9 வெட்டுக்கு போக போகுதுங்க. வெட்டு உங்களுக்கு தெரியும் இல்லைங்க சார். வெட்டு விட்டு அது பாட்டு வளர்ந்துட்டே இருக்கிறதாங்க சார்.
ஆமாம்.
இது போட்டிருக்குங்க சார் நம்ம.
இதுக்கடுத்து இந்த பாக்கு மாடெல்லாம் எங்கே சார்?
ஆமாம் சார், இப்போ அடுத்தது போக போகிறோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மூதாதையர்கள், எங்கள் ஆயா வாழ்ந்து இவ்வளோ பெரிய தோட்டங்கள்லாம் இன்றைக்கி வந்திருக்குதுன்னா சார், அது 100 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சேர்த்தி கொடுத்தது தான் சார். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இவ்வளோ பண்ணி கொடுத்தாங்க சார். அடுத்து அதுதான் பார்க்க போகிறோம். அங்கே தான் நாங்கள் நீச்சல் கற்றுக்கிட்டது, நீச்சல் அடித்து பழகுனது எல்லா கிணறு எல்லாம் அங்கே தான் சார் இருக்குது.
கிணறுல
மாடுகள்லாம் அங்கே தாங்க சார் இருக்குது.
பார்க்கலாமா?
அடுத்து போய் பார்க்கலாம் நம்ம அங்கே.
போகலாம் சார்.
இதுதாங்க சார் நம்ம எங்கள் தோட்டத்துடைய பூர்வீக இடம் தாங்க சார். இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு எல்லாமே.
இங்கே தான்
ஆமாங்க சார். இது ஸோ இதுதான் கட்டுத்தரைன்னு சொல்லுவோம் சார் நாங்கள் எல்லாம்.
மாட்டு பண்ணை.
மாடுகள் இருக்குங்க சார். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆடு நிறையா வளர்த்தணுங்க சார். எல்லாம் ஒரு 200 ஆடுகள் சார், பட்டிமோ.
ம். ம். ம்.
ஸோ பட்டிங்களே 200 ஆடு வச்சுருந்தோம் சார். அப்புறம் காலப்போக்கில் ஆடெல்லாம் ஆள் இல்லைங்க சார் பார்த்துக்கிறதுக்கு. அப்போ மாடுல பார்த்தீங்கன்னா ஒரு 25 மாடு இருந்துச்சு, 20 எருமை இருந்துச்சுங்க சார். இப்போல்லாம் போக போக ஒரு 6-7 தான் சார் வச்சுருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு ஆள் பற்றாக்குறை சார், பார்த்துக்க ஆள் இல்லை. அதனால் ஒரு 7 மாடு வச்சுருக்கிறோம் சார். இங்கே
இங்கே தான் இந்த கிணறு அதெல்லாம் சொன்னீங்களே,
கிணறுலாம் அங்கே இருக்குங்க சார். அந்த இடத்துல அங்கே தான் நாங்கள் நீச்சல் கற்றுக்கிட்டோம்.
இது அந்த பக்கமா போகலாமா?
உள்ளே இருக்குது சார் எல்லாமே. இதெல்லாம் இதுக்குள்ளேயே அது பார்க்கலாம் சார்.
அதை பார்க்கலாமா?
அப்படியே போய்
எவ்வளோ அடி கிணறுங்க அது?
இது 100 அடி இருக்கும் சார் அந்த கிணறு சார்.
ம்.
இதுதான் அந்த கிணறு சார்.
ஓ.
இதெல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டப்பட்ட கிணறுங்க இது. இங்கே தான் சார் எங்கள் ஆயாலாம் இருந்தாங்க.
ஆ.
ஸோ இல்லை அவங்களோட உழைப்பினால தாங்க சார் இன்றைக்கெல்லாம் இந்த இடம்லாம் கூட மிச்சமாக வச்சுருக்கிறோம் நாங்கள் எல்லாம் சார்.
ஓ.
இன்றைக்கி 50-60 ஏக்கர் இருக்குதுன்னா அவங்க கஷ்டப்பட்டு உழைச்ச தாங்க சார்.
சின்ன வயசுல இங்கே தான்
ஆமாம் சார், இங்கே தான் எல்லோரும் எங்கள் குடும்பமே எல்லோரும் நீச்சல் கற்றுக்கிட்டது, நீச்சல் அடித்தது, எங்கள் சொந்த பந்தம். அப்போல்லாம் கூட்டு குடும்பம் பெருசாக இருந்தவங்க சார் எல்லாருமே. அத்தை பசங்க, மாமா பசங்க எல்லோரும் வந்திருப்போம். இப்போல்லாம் தான் உங்களுக்கு தெரியுமா சார், குடும்பம்லாம் சுருங்கி போச்சு. அதனால் நீச்சல் அடிக்கிறதையும் எல்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிட்டோங்க சார் எல்லாருமே. ஏன்னா பாதுகாப்பு கருதி இன்றைக்கி வருவாங்க சார்.
அந்த வழியாக தான் இறங்குவீங்க.
இப்போ நிறைய டவுன் ஆச்சுங்க சார் சுற்றியும், அதெல்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிட்டோம். ஆனால் அந்த தண்ணி தான் நாங்கள் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம்.
தோட்டங்களுக்கு இங்கிருந்து தான் சார் கொண்டு போகிறோம். போர் இருக்கிற போர் தண்ணி கனெக்ட் பண்ணியிருக்கிறோங்க சார். எல்லா போர் தண்ணி இங்கே வந்துடும்.
ம். இதுதான் ஃபுல்லாக பாக்குங்களா?
இது பாக்குங்க சார். குறிப்பாக இந்த எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சார், ஒவ்வொரு காடுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காடு பேர் வச்சுருக்கிறோம்.
ம்.
இது சின்ன கிணத்து காடுன்னு சொல்லுவாங்க சார். அதாவது தோட்டத்தை சின்ன கிணறு தோட்டம், அப்புறம் காடுன்னு சொல்லிட்டோங்க சார் நாங்கள்.
என்னது சின்ன கிணத்து காடு? காடு. ஆ. காடு. ஆ.
அது நடுக்கிணத்து தோட்டம்னு சொல்லி அடுத்து அந்த பகுதி சொல்கிறோங்க சார் நாங்கள்.
காரணம் என்ன? அது கிணறு இருக்குதுல்ல.
காரணம் கிணறு அந்த காலத்துல இருந்திருக்க மாட்டேங்குது சார். எல்லாம் பெரியவங்க வச்ச பேருங்க சார். அதையும் இன்னும் மெயின்டைன் பண்ணுறோம். ஆயக்காடுன்னு இருக்குங்க சார், பாங்கணத்து காடு, அது மாதிரி ஒவ்வொரு காடு வச்சுருக்காங்க சார்.
இப்படி இருக்கு.
அது எதுக்காக வச்சாங்கன்னு தெரியல, அதை நாங்கள் அப்படியே துரத்தி வரோம் சார்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்குங்க சார். எல்லாம் பாக்கு என்னாச்சு?
ம். பாக்குக்குள்ளே வாழை வச்சுருக்கீங்க.
ஆமாம், பாக்குள்ளே வந்து தேன் வாழை வச்சுருக்காங்க சார் உள்ளார.
ஓ.
அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், இப்போது பாக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் ஆகி போச்சுங்க சார்.
ஐயோ.
இப்போ சமீப காலமாக நீங்கள் எங்கே போய் பாருங்கள் சார், பாக்கு வந்து ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா சார் சுமார் 4.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் ஈட்டி தரதா இருக்குது பாக்கு.
ம். இது இப்போ நீங்கள் எவ்வளோ ஏக்கர் வச்சுருக்கீங்க?
இல்லைங்க சார், இங்கே நாங்கள் வந்து அரை ஏக்கர் தாங்க சார் வச்சிருக்கிறோம். ஏன்னா இங்க தண்ணி ஜாஸ்தி தேவைப்படுது சார் இந்த பாக்குக்கு.
ம்.
ஆனால் இதே பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கெங்கெல்லாம் இருக்கோ சார், இந்த பகுதியில் குறிப்பாக கொங்கு பகுதி இல்லைங்க சார், இது பெரிய பிஸ்னஸாக மாறிடுச்சுங்க சார். இன்றைக்கி பல பல லட்சங்கள் கொடுக்குது.
ஓ.
குறிப்பாக இந்த 5-6 ஆண்டு காலமாக தாங்க. அதன் காரணம் என்னாச்சுங்க சார், எல்லாரும் பாக்குக்கு போகிறாங்க. ஸோ அதுதாங்க சார். இது எங்களுக்கு ஈல்டு நல்லா கிடைக்குது.
உங்களுக்கு நல்ல ஈல்டு கிடைக்குதா?
இது என்னென்ன பிரச்சனை சார், இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு மூணு தடவை தண்ணி கட்ட வேண்டியதாக இருக்குங்க சார். இது மீதிக்கெலாம் வந்து பிரச்சனை இல்லைங்க, தண்ணி ஜாஸ்தி தேவைப்படுதுங்க.
ம்.
இப்போ அந்த கிணத்து தண்ணி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இதை பாக்குக்கே தேவைப்படும். அதனால தான் பாக்கு ஜாஸ்தி இங்கே வைக்க முடியல. தண்ணி இப்போ இதே வந்து ஆத்தோர பகுதியில் இருக்கட்டும், வாய்க்கால் பகுதியாக இருக்கட்டும், அங்கே பாக்கு வைக்கலாம் சார்.
ம்.
நல்லா ஈல்டு வரும். நீங்கள் பெரிய வருமானத்தை கொடுக்கும் சார் இது உங்களுக்கு.
இது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் கொடுக்குது?
இது ஓரளவுக்கு இருக்குது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லட்ச ரூபாய் 4 லட்ச ரூபாய் வருமானத்தை கொடுக்குதுங்க சார். இது அரை ஏக்கரில் கொடுக்குதுங்க சார்.
அரை ஏக்கர்லேயே.
இந்த ஈல்டில் கொடுக்குதுங்க.
ஆ.
ஆமாங்க சார். ஆனால் வந்து இது இப்படி சுத்தமாக வச்சுருக்கணும் பாருங்க சார். நீங்கள் இதுக்கு ஆள் தேவைப்படுதுங்க.
ஓகே.
தண்ணி நிறையா விடணுங்க சார். க்ளீன் பண்ணிட்டே இருக்கணுங்க சார் இதுக்கு.
இந்த அரை ஏக்கரில் எவ்வளோ பாக்கு மரங்கள் சார் இருக்கு?
சார் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பாக்கு மரம் வச்சுருக்கோம் சார் அந்த அரை ஏக்கரில். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பாக்குக்கு நடுவால் பார்த்தீங்கன்னா சார் வாழை வந்து ஒரு 500 வாழை வச்சுருக்கிறோம்.
ஆ.
குறிப்பாக தேன் வாழை மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வெரைட்டிஸ் வந்து சார் வச்சுருக்கிறோம் இங்கேயும் சார். இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா பழங்களில் தென்னை மரத்து நடுவாலே வைக்கிறாங்க சார் பாக்க.
ம்.
நாங்கள் வந்து வாழைக்கு நடுவால் பாக்கு வச்சுருக்கிறோங்க சார்.
பாக்கு வச்சுருக்கீங்க.
காரணம் அந்த குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக, வெயில் அதிகமாக படாமல் இருக்கிறதுக்காக இது பயனாடுதுங்க சார். இது நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்குதுங்க சார் உங்களுக்கு. இது
பாக்கு 200 வச்சுருக்கீங்க, வாழை 500.
வாழை 500 இருக்குங்க சார் இங்கே அரை ஏக்கரில் சார்.
இந்த அரை ஏக்கரில்.
மீதியெல்லாம் இங்கேயும் பார்த்தீங்கன்னாங்க சார், நீங்கள் சுற்றி நம்ம தோட்டம் தான்.
ம்.
இதில் பார்த்து இங்கேயும் நெல்லு தாங்க சார் போட்டிருக்கிறோம்.
இங்கேயும் நெல்.
எல்லாம் அறுப்புக்கு போயிருச்சுங்க சார். எல்லாம் அறுத்துட்டாங்க சார் எல்லாம் உங்களுக்கு. இது பார்த்தா மெயினாக உங்களுக்கு நெல்லு தான்
நீங்கள் முன்னாடி வந்து சின்ன வயசில் இங்கே தான் இருந்திருப்பீங்க ஃபுல்லாகவே.
சார். நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச நினைவு வர வரலும் ஒரு தோட்டம்னா இந்த இடம் தான் சார் எங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆ.
ஆமாம், எங்கள் ஆயா குடியிருந்ததெல்லாம் இங்கே தாங்க சார். இந்த காட்டில் தான் சார் குடியிருந்தாங்க.
சின்ன வயசில் விவசாய வேலைகள்லாம் பார்த்துருக்கீங்களா? இல்லை.
விவசாய வேலை பார்த்துட்டு விவசாயம் பண்ணுறதை நாங்கள் பார்த்துருக்குறோம், கூட இருந்துருக்குறோம் சார்.
ம்.
இங்கே மட்டும் இல்லை, எங்கள் அம்மா ஒரு சைடு போனாலும் பக்கம் தான் சார். அதுவும் இங்கே தயிர்பாளையம் சொல்லி சார், அங்கேயும் பெரிய லெவலில் இன்றைக்கி விவசாயம், தென்னை மரங்கள், வாழைங்க, குச்சி கிழங்கு மஞ்சள்லாம் விவசாயம் இன்றைக்கி பண்ணிட்டுருக்காங்க சார்.
ம். ம்.
ஸோ நாங்கள் எல்லாம் வளர்ந்தது எல்லாமே தோட்டத்து நடுவால் தாங்க சார். எங்களுக்கெல்லாம் இன்னும் இப்போ தான் நாங்கள் வந்து 15 வயசு 16 வயசுக்கு அப்புறம் தான் நாங்கள்லாம் காலேஜ் போய் உள்ளே போனதுக்கப்புறம் காலேஜ் தெரியும் சார்.
ம்.
அப்போ பிஸ்னஸ் இப்போ மண்டபம் இருக்கட்டும், ரிசார்ட்டாக இருக்கட்டும், இப்போ தாங்க சார். பட் எங்களுக்கு வந்து என்றைக்குமே நான் வந்து எந்த கூட்டத்துக்கு போனாலும் சரி, அரசியல் ரீதியாக வந்து அமெரிக்கா போனப்போ சரி, நான் போனேன் இங்கேருந்து போகிறப்போ கூட உங்களுடைய ஆக்குபேஷன் முதல் கேட்டால் நான் I'm farmer from agriculture family தான் சார் எப்பவுமே சொல்லுவேன் நான்.
ம்.
அது ஒரு பெருமையாக இருக்குது சொல்கிறதுக்கே எனக்கு.
பொலிட்டீஷியன் சொல்றதில்ல.
அது ரெண்டாவது தான் சார் சொல்லுவேன். பிஸ்னஸ் மேனுங்கிறது அதுக்கப்புறம் தான் சொல்லுவேன். எனக்கு முதல் விவசாயம் தான் சொல்லுவேன். அது ஏன்னா அதுதான் சார் எங்களை வந்து இந்த அளவுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி காரில் போகிறோம், இன்றைக்கி நல்ல உடையை உடுத்துக்கிறோன்னா எங்கள் மூதாதையரெல்லாம் அந்த காட்டில் கஷ்டப்பட்டு கொடுத்தது தான் சார் நாங்களாம் இருக்கிறோம் இன்றைக்கி. அதை காப்பாற்றுற வேலை தான் நாங்கள் பண்ணுறோம்.
நீங்க வந்துலாம் அதை வாங்கல. இந்த
நாங்கள் எங்கே சார் இன்றைக்கி இந்த பகுதியெல்லாம் சார் ரொம்ப விலை ஏறி போச்சு. இந்த ரியல் எஸ்டேட் மாதிரி சார் ரொம்ப அதிகமாக பணம் கட்டி எங்கள் அப்பா பெரியப்பாலாம் வாங்கினாங்க சார். இப்போ நாங்கள் வந்து வாங்குறோம், நாங்களும் சின்ன சின்னதாக வாங்கி போடுறோம், இடங்கள்லாம் வாங்கி போடுறோம். பட் இவ்வளோ பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து அவங்க தான் சார் கொடுத்தாங்க. ஆனால் சில பேர் நினச்சிக்கலாம் சார் அரசியல்வாதினாவே ஏதோ அரசியலுக்கு வந்து சம்பாரிச்சிட்டாங்க. அப்போல்லாம் இல்லைங்க சார், நாங்கள்லாம் வந்து பூர்வீகமாகவே வாங்கினது தாங்க சார் எல்லாம்.
சார், இப்போ நீங்கள் எல்லா அரசியல் கட்சி தலைவரோடையும் நல்லா நெருங்கி பழகுறீங்க. குறிப்பாக இபிஎஸ் அவரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கீங்க. அவர் அடிப்படையில் ஒரு விவசாயின்னு சொல்றாரு, நிறைய விவசாயம் செய்கிறாரு. இந்த விவசாயத்தை பற்றிலாம் பேசிக்குவீங்களா? இல்லை
சார் நிச்சயமாக நீங்கள் என்ன ஒரு edappadi palanisamy அவர்களை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலேருந்து தான் அவங்க சிலுவம்பாளத்துக்கு குடிபெயர்த்தாங்க சார். இன்றைக்குமே அவங்களுக்கும் இந்த ஊருக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அவங்களுடைய அம்மா வழி சொந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சார் இன்னும் தலைக்கிட்டு தலைக்கிட்டு அங்கே தான் இருக்காங்க.
இபிஎஸோட
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி எடப்பாடி அவர்களோட சொந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா சார் இப்போ எங்கள் ஊரில் தான் சார் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவரெல்லாம் முழுக்க முழுக்க இன்றைக்கி விவசாயி தான். இன்றைக்கி நீங்கள் சிலுவம்பாளையெல்லாம் போனீங்கன்னாங்க சார் அவங்க ஆற்று பாசனம், ஆற்று ஒட்டி அவங்களுதெல்லாம் பெரிய தோட்டங்கள்லாம் இருக்குது சார். இன்றைக்குமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. விவசாயம் தான் அவங்களுக்கு முதன்மை வருமானமே விவசாயம் தான் இன்றைக்குமே சார்.
விவசாயத்தை பற்றி நீங்கள் பேசிக்குவீங்களா? பேச
நிச்சயமா நிச்சயமா சார். அவர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றி நிறைய பேசுவாருங்க. அவர் நீங்கள் எப்போ போய் நீங்களே போனாலுமே சரி, நான் போனாலும் சரி, விவசாயத்தை பற்றி ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 30-40 வருஷம் வரலாறு பேசிடுவார் சார். அவர் எப்படி விவசாயம் பண்ணார், என்ன ஆரம்பிச்சார், தோட்டத்தில் என்ன போட்டிருக்கிறோம்.
ம்.
நீங்கள் பாக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க பகுதியில் பாக்கு நல்லா போட்டிருக்காங்க சார். இன்றைக்கி தென்னை பாக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய விவசாயம் சார் அவங்க சார்.
ஆ.
தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சுங்க சார் ரெண்டே ரெண்டு விவசாயி தான் சார். விவசாயத்தை வருமானத்தை நம்பி ரெண்டு தலைவர் இருக்காங்கன்னா ஒன்று g.k.vasan, ரெண்டாவது edappadi palanisamy சார்.
ம்.
இன்றைக்கும் g.k.vasan அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய இண்டஸ்ட்ரிலாம் கிடையாதுங்க.
உங்கள் தலைவருங்கனால சொல்கிறீங்களா?
எந்த அப்படி கிடையாது சார். நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இன்றைக்கு நீங்கள் போய் தமிழ்நாடு போகிற நீங்கள் எவ்வளோ தலைவர்களை பார்க்குறீங்க, எவ்வளோ பேர்த்த பார்த்துட்டு வரீங்க சார். நீங்கள் போய் பாருங்கள். இன்றைக்கு விவசாய வருமானத்தை மட்டுமே நம்பி இன்றைக்கு சார் அவங்களெல்லாம் பலாயிரம் ஏக்கர் சார்.
அவர் எவ்வளோ ஏக்கரில் விவசாயம் பண்ணுறாரு?
நீங்கள் உங்களுக்கு தெரியும், சோழ பரம்பரைக்கே வந்து இவங்கெல்லாம் வந்து சோறு கொடுத்ததா சொல்லி வரலாறு இருக்குதுங்க. இன்றைக்கி கபிஸ்தலம், சுந்தர பெருமாள் கோயில், கும்பகோணம் பகுதி பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ஏக்கர் அவங்களுக்கு தாங்க சார். இன்றைக்கி பல நூறு ஏக்கர்லாம் பார்த்தீங்கன்னா இலவசமாக அந்த பகுதி மக்களுக்கு கொடுத்துருக்காங்க சார். அதை நம்பி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கு காலகட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கு முதன்மை ஒரு அவர் இன்றைக்கி வாழ்வாதாரத்திற்கு முதன்மையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். இன்றைக்கி விவசாயம் தான் குடும்பம் பண்ணிட்டு இருக்குது. மாடாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், இன்றைக்கி அதை நம்பி தான் சார் இன்றைக்கி இருக்காங்க.
ஓகே சார், உங்களுடைய விவசாய அனுபவங்கள், ப்ளஸ் உங்களுடைய தோட்டம் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிங்க. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு சார். புதுசாக இருந்துச்சு. நன்றி சார்.
நன்றி நன்றி சார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து எங்கள் பகுதியெல்லாம் பார்த்ததுக்கு. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி sir.
Thank you, thank you.
வேளாண் நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மாபெரும் வேளாண் கண்காட்சி இப்போது திருச்சியில். Pasumai Vikatan நடத்தும் அக்ரி எக்ஸ்போ வரும் மார்ச் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை திருச்சி கலையரங்கத்தில் காலை 10 மணி முதல் 8 மணி வரை.